திண்டுக்கல் மாவட்டம் oddanchatram கிராமத்திற்கு உட்பட்ட நாகனம்பட்டி பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டாம் வருடம் குப்பன கவுண்டர் நீதிமன்றம் ஏலத்தின் மூலம் எண்பத்தி மூன்று சென்ட் நிலத்தை விலைக்கு வாங்கி தற்போது வரை அவரது வாரிசுகளான பன்னிரண்டு நபர்கள் தற்போது வரை அனுபவித்து வரும் நிலையில் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு oddanchatram நகராட்சிக்கு உட்பட்ட இரண்டாவது வார்டு இதே பகுதியைச் சேர்ந்த திமுக கவுன்சிலர் நாட்ராயன் போலி ஆவணங்கள் தயார் செய்து எண்பத்தி மூன்று சென்ட் நிலத்தை அபகரிக்கும் நோக்குடன் வட்டாட்சியர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆதரவோடு வாரிசு சான்றிதழ் பெற்று பத்திரப்பதிவு செய்ய முயன்ற நிலையில் சம்பந்தப்பட்ட நபர்கள் புகார் அளித்து நாட்ராயன் போலியாக வாரிசு சான்றிதழ் பெற்றதை வட்டாட்சியர் ரத்து செய்வதாகவும் அவர்கள் மீது oddanchatram காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கடிதமும் இடத்தின் உரிமையாளர்களின் ஒருவரான நல்லுசாமியிடம் கொடுத்துள்ளனர். ஆனால் தனது அரசியல் செல்வாக்கு மற்றும் அதிகார பலம் மற்றும் பல லட்ச ரூபாய் செலவு செய்து மீண்டும் oddanchatram வட்டாட்சியர் மூலம் போலி வாரிசு சான்றிதழ் வாங்கி போலி ஆவணம் தயார் செய்து செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மீண்டும் oddanchatram சார் பதிவாளர் ஜஸ்டின் மணிகண்டன் பதிவு செய்துள்ளார். பத்திர பதிவு செய்தது தெரிந்து நல்லசாமி மற்றும் பன்னிரண்டு வாரிசுகளும் நேரடியாக சென்று பத்திரப்பதிவுத்துறை அதிகாரியிடம் தங்களது சொத்தில் யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது, அது போலியா ஆவணம் என்று கூறிய நிலையில் இவர்களை மிரட்டி அங்கிருந்து துரத்தியதாகவும், இதை அடுத்து நல்லுசாமி உள்ளிட்ட பன்னிரண்டு வாரிசுகளும் oddanchatram காவல் நிலையம் வட்டாட்சியர், திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சியர் என அனைவரிடமும் புகார் அளித்தும் இதுவரை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், கடந்த நான்கு மாதங்களாக தொடர்ந்து அனைத்து அதிகாரிகளிலும் புகார் அளித்து வருகிறோம். ஆனால் அரசு அதிகாரிகள் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்காமல் திமுக கவுன்சிலருக்கு ஆதரவாக, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். விவசாயிகள் நிலை என்ன? எங்களது இருபது கோடி ரூபாய் சொத்தை அபகரித்து வரும் திமுக நபர் மீது தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்கவிட்டால் நாங்கள் பதினைந்து குடும்பமும் தீக்குளிப்பதை தவிர வேறு வழி இல்லை என கண்ணீர் மல்க நல்லுசாமி செய்தியாளர்களிடம் கூறினார்.